அன்பு சொந்தங்களுக்கு திருக்குறள் வணக்கம். இன்னைக்கு குறளுக்குள்ள போறதுக்கு முன்னாடி சிலவற்றை நாம இங்க பார்க்கலாங்க. அதாவது துறவறவியலில் நம் விரதம் முடித்தாயிற்று. இப்பொழுது துறவறவியலில் 34வது அதிகாரம் நிலையாமை பார்க்க போகிறோம். ஞானம் என்ற பகுதியில் 4 அதிகாரத்தை வைத்திருக்கிறார் திருவள்ளுவர் அவர்கள். நிலையாமை, துறவு, மெய்யுணர்தல், அவா வருத்தல். எதற்காக நிலையாமை அதிகாரம் முதலில் வைக்கப்பட்டது என்று ஒரு கேள்வி எழுகிறது. அதாவது துறவு ஞானத்தை தருகின்ற வழி. ஞானத்தை தருகின்ற துறவு வர வேண்டுமானால் பற்று விட வேண்டும். பற்று விடுவதற்கு இவையெல்லாம் நிலையாமை என்று உணரக்கூடிய ஞானம் வர வேண்டும். ஆதலால் துறவில் ஞானத்தில் முதலில் நிலையாமை என்ற அதிகாரத்தை வைத்தார் திருவள்ளுவர் அவர்கள். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் 331. நில்லாதவற்றை நிலையின என்றுணரும் புல்லறிவாண்மை கடை. நிலையில்லாத பொருளை நிலைத்த பொருள் என்று நினைப்பது அறிவு குறைந்த தன்மையாகும் என்பதே இதன் பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். பற்று இரண்டு வகைப்படும். ஒன்று பொருளின் மீதான பற்று, மற்றொன்று உடம்பின் மீதான பற்று. சில சமயம் பொருளின் மீதான பற்று சென்றுவிடும், ஆனால் உடம்பின் மீதான பற்று செல்லாது. பற்றை இரண்டாக பிரித்து நிலையாமையை உணர்த்தப் போகிறார். துறவு வர வேண்டுமானால் நிலையாமையை உணர வேண்டும். நிலையாமையை உணர வேண்டுமானால் பொருளின் மீதான பற்றும் உடம்பின் மீதான பற்றும் செல்ல வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். நம் நல்வினை தீவினை செய்தால் நம்முடைய உயிரில் பாவ புண்ணியமாக பதிந்து அடுத்த பிறவியில் நமக்கு இன்ப துன்பமாக வருமாம். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் 332. கூத்தாட்டு அவைக்குழாத்தற்றே பெருஞ்செல்வம் போக்கும் அது விழிந்தற்று. நம்மிடம் வரும் செல்வம் நம்மிடம் இருந்து போவது என்பது கூத்து முடிந்ததும் மக்கள் அரங்கத்தை விட்டு செல்வதை போன்றதாகும் என்பதே இதன் பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். அதாவது செல்வம் நிலையாமையை பற்றி கூறப்போகிறார். முந்தைய குறளில் கூறியிருந்தால் செல்வம் வந்தால் எப்படி செல்லும் என்று கூறியிருந்தார். செல்வத்திற்கு லட்சணம் நிலைக்காத தன்மை. அதாவது நம் நல்வினை செய்தால் செல்வம் நம்மிடம் வரும், வினை நீங்கிய பின்பு நம்மை விட்டு சென்றுவிடும். ஆதலால் செல்வம் நம்மிடம் இருக்கும் பொழுதே நல்ல அறங்களை செய்து வாழ்க்கையை செம்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் 333. அற்கா இயல்பிற்று செல்வம் அது பெற்றால் அற்குப ஆங்கே செயல். நிலையில்லாத செல்வம் நம்மிடம் வந்தால் நிலையான அறங்களை செய்ய வேண்டும் என்பதே இதன் பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். முந்தைய குறள்களில் செல்வம் நிலையாமையை பற்றி கூறியிருந்தார். இந்த குறளில் யாக்கை நிலையாமையை பற்றி கூறப்போகிறார். மிக கூர்மையான வாள் ஒன்று இருக்கிறது. அதன் மீது ஒரு பழத்தை வைக்கிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். பழம் அறுபட்டு கொண்டே கீழிறங்கும். அதுபோல்தான் உன்னுடைய வாழ்க்கை என்று குறிப்பிடுகிறார் திருவள்ளுவர் அவர்கள். நீ தினம்தோறும் நாட்காட்டியில் கிழித்து கொண்டிருக்கும் நாள் என்பது நாள் கிடையாது, வாள் என்று குறிப்பிடுகிறார். அது உன்னுடைய ஆயுளை அறுத்து கொண்டே இருக்குமாம். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் 334.
நாளென ஒன்று போல் காட்டி உயிரிரும் வாளது உணர்வார் பெறின். வாழ்க்கையை நன்கு உணர்ந்தவர்கள் நாள் என்பது வாள் போன்று உன்னுடைய ஆயுளை குறைத்து கொண்டே இருக்கும் என்பதை அறிவார்கள் என்பதே இதன் பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். முந்தைய குறள்களில் நிலையாமையின் தன்மையை பற்றி கூறியிருந்தார். அடுத்த இரண்டு குறள்களில் பொருளின் மீதான பற்றை பற்றி கூறியிருந்தார். அடுத்த 7 குறள்களில் யாக்கையின் மீதான பற்றை பற்றி பார்க்க போகிறோம். மரணத்தின் பிடியில் இருக்கக்கூடிய ஒருவர் விக்கல் மேல் வந்து நாவை அடைப்பதற்கு முன்னதாக நல்வினையை செய்துவிட வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். அந்த நிலைக்கு போவதற்கு முன்னதாக செய்ய வேண்டுமாம். நாளை செய்யலாம், நாளை செய்யலாம் என்று இருந்துவிடக் கூடாது என்று குறிப்பிடுகிறார். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் 335. நாச்செற்று விக்குல் மேல் வாராமுன் நல்வினை மேல் சென்று செய்யப்படும். வாழ்க்கை நிலையாமையை உணர்ந்தவர்கள் நாவை அடைக்கக்கூடிய விக்கல் வருவதற்கு முன் நல்வினைகளை செய்ய வேண்டும் என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.